அவருடைய தந்தை போன்றவர்களெல்லாம், மைசூர் வேங்கையாக இருந்தவர்களெல்லாம் நாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள், காட்டிக் கொடுத்தவர்கள் அல்ல, கடைசி வரை நின்று இந்த நாட்டிற்காக போராடியவர்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமிய பாரம்பரிய வரலாறு இந்தியாவிற்கு சொந்தமானது. இந்தியாவினுடைய பாரதத்தினுடைய மரியாதையையும் கண்ணியத்தையும் தனித்தன்மையையும் பாதுகாத்தவர்கள் இஸ்லாமிய பேரரசர்கள் என்ற வரலாறு இன்றும் வரலாறு பொன்னிருத்துக்களால் பொதியப்பட்டிருக்கிறது. எத்தனை வரலாறுகள் இருக்கிறது அப்படி இந்திய வரலாற்றிலே. அந்த நாட்டுக்காக வேண்டி உயிர் துறந்தவர்கள் எத்தனை மக்கள். ஆனால் எத்தனை பேர் பிற மதத்தவர்கள், பிற மதத்த அரசர்கள், சிற்றரசர்கள் எல்லாம் கையூட்டு வாங்கி கொண்டு பிரிட்டிஷ் மன்னர்களுக்கு தோதுவாக சட்டங்களை அமைத்துக் கொண்டு எத்தனை கேலி கூத்துக்கள் நடந்திருக்கிறத வரலாற்றை நாம் பார்க்கிறோம். ஆக முஸ்லிம்களால் இந்தியாவிற்கு பெரும் பெருமைதான் கிடைத்திருக்கிறது, பாதுகாப்பு தான் கிடைத்திருக்கிறது என்பதை இந்த செய்தியின் வழியாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அருமையான பெருமக்களே, ஆக அன்றைய காலத்தில் கிஸ்ரா அவன் ஒரு பேரரசனாக இருந்ததின் காரணத்தினால் அவனுக்கு கீழால் கைக்கூலிகளாக சிற்றரசுகள் பல பேர் இருந்தாங்க. ஏன்னா அவனால் அவனை எதிர்த்து போரிட முடியாது, அவ்வளவு பலகீனமா இருந்தாங்க, அவன் அவ்வளவு பலமா இருந்தான். இன்னைக்கு எத்தனை நாடுகள் இன்னைக்கு நம்ம பார்க்க இல்லையா, அமெரிக்காவை தழுவி எத்தனை நாடு இருக்கு. அவன் செய்யறது அட்டூழியன்னு தெரியும், அவன் செய்யறது அநியாயம்னு தெரியும். ஆனா என்ன செய்யறாங்க, அவனுக்கு சப்போர்ட் கொடுக்கிறது இல்லை, அவன் பொருளாதார தடையை விதிச்சிருவான், அதை செஞ்சிருவான், இதை செஞ்சிருவான், இதை வம்பு காத்துருவான் என்றெல்லாம் என்ன செய்வாங்க. அதற்காக செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அதுபோன்று அன்றைய காலத்தில் யமன் பிரதேசத்திலே ஒரு ஆட்சி செய்து கொண்டிருந்த பாதான் என்ற மன்னர், அவர் ஆட்சி செய்துகிட்டு இருக்கிறாரு. அவர் ஓரளவு நல்லவர் தான், ஆனால் பயந்தவர். யாருக்கு பயந்தவர்? மக்களுக்கு இல்லை. அவன் பெருசா இருக்கான கிஸ்ரா, அவனுக்கு பயந்து என்ன செய்தார், அவனுக்கு ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தார். அந்த யமன் அந்த மன்னர் தான் மதீனாவுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மன்னர். பாதானுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். யாரு? கிஸ்ரா மன்னன் கடிதம் எழுதுறான். இப்படி ஒரு நிகழ்வு நடந்து போயிடுச்சு, அதனால நீங்க என்ன செய்யணும், என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, நல்ல தூதர்களை அனுப்பி நேரா அல்லது ஒரு படையை அனுப்பி மதீனாவிற்கு அனுப்பி அந்த முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைது செய்து என் முன்னால் கொண்டு நிறுத்தணும். யாரை கைது செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அரெஸ்ட் பண்ணி என் முன்னால் கொண்டு நிறுத்தணும். முடியலையா வெட்டி போட்டுட்டு வந்து செய்தி என்று சொல்லணும். இல்லை நான் பெரும் படையை திரட்டி கொண்டு வருவேன், உடனடியாக அந்த செய்தி இந்த வேலையை செய் என்றதும் அவங்க இந்த கடிதம் வருது. இது என்னடா பெரிய வம்பா போச்சு என்ன இவன் பார்க்குறான், மன்னர் பார்க்குறார் பாதான், என்ன பெரிய வம்பா போய்விட்டது என்று சொல்லி வேற தப்பவும் முடியாது, தட்டவும் முடியாது, வேறு கருத்தும் சொல்ல முடியாது. உடனே தன்னுடைய பிரஜைகளை அழைத்து விஷயத்தை சொல்லி என்ன செய்துக்கிடலாம், நல்ல திறமையான ஆட்களை, நம்ம வம்புலாம் ஒன்றும் காக்க தேவையில்லை, நல்ல பேசக்கூடிய திறமையான அறிவாளி ரெண்டு பேரை நம்ம மதீனாவிற்கு அனுப்புவோம். அந்த முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த ரெண்டு பேரும் போய் பேசட்டும், இந்த ரெண்டு பேரும் போய் என்ன செய்யட்டும், பேசிட்டு அவங்க எப்படி நயமாக அவங்கள அழைச்சிட்டு வரணுமோ அப்படி அழைச்சிட்டு வரட்டும். அழகாக பேசி என்ன செய்யணும், நைஸாக பேசி கூட்டிகிட்டு வரட்டும் சொல்லுவோம் என்ற ஒரு முடிவு செய்து, இருக்கிறதுலே ரெண்டு புத்திசாலி, ரொம்ப கெட்டிக்காரர்கள், திறமையான நல்ல வீரர்களாகவும் இருக்கக்கூடிய, புத்திசாலியாகவும் இருக்கக்கூடிய, நளினமாக பேசக்கூடிய ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து பாதான் மன்னர் அனுப்புகிறார். அவங்க புறப்பட்டு அப்படியே வர்றாங்க. தாயிஃபுக்கு வந்து சேர்ந்தாச்சு. தாயிஃபுக்கு வந்து சேர்ந்ததற்கு பிறகு அவங்க விசாரிக்கிறாங்க, மதீனாவிற்கு எப்படி போகணும் என்று ரூட் விசாரிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய சில பேர் கேட்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் வந்து கிஸ்ரா மன்னனினுடைய தூதராக நாங்கள் போகிறோம், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கைது செய்யறதுக்காக. அவர் ஒருவேளை வர இல்லை என்று சொன்னால், கைது செய்து எங்களுக்கு உடன்பட்டு வரவில்லை என்றால் மதீனாவையே அழிப்பதற்கு கிஸ்ரா மன்னன் தயாராக இருக்கிறார், பெரும்படையோடு அவர் வருவார். ஆகவே நான் அவரை அழைத்து வருவதற்காக நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னேன். இவங்க வழிகாட்டுறாங்க. அந்த வழிகாட்டுவதிலே யார் இருக்கிறான்னு கேட்டால் குறைஷிகளும் இருக்கிறாங்க, குறைஷி காபிர்கள். அவங்களுக்கு சந்தோஷம். ஆஹா, நேரா ஊருக்கு போய் சொன்னாங்க, விஷயம் தெரியுமா, கிஸ்ரா மன்னன் பெரும் படையை எடுத்து வரப்போகிறான் மதீனாவிற்கு. நாம ஒவ்வொரு போர்லையும் போய் தோத்துட்டு தோத்துட்டு வந்து இப்போ ஹுதைபியா உடன்படிக்கையிலையும் அப்படி இப்படியுமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ எல்லாம் லேசா முடிஞ்சு போச்சு. கிஸ்ரா மன்னன் அவன் பெரும் படையோட வரப்போகிறான், கடும் கோபத்திலே இருக்கிறானாம். எனவே மதீனா அழிய போகிறது, அவர் கொண்டு வந்த மார்க்கம் ஒழிய போகிறது என்றெல்லாம் சந்தோஷம். மக்காவில் எல்லாரும் இனிப்பு கொடுக்காத குறை தான், ஸ்வீட் கொடுக்காத குறை, அந்த அளவுக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மதீனாவுக்கு போனாங்க, சஹாபிகளை சந்திச்சாங்க. உங்கள் தலைவரை நாங்கள் பார்க்கணும், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கலாமே, ஸல்லல்லாஹு செய்தி சொல்லப்பட்டது, அழைச்சிட்டு வாங்க. உட்காந்தாங்க. என்ன விஷயம்? நாங்கள் வந்து யமன்லேருந்து வர்றோம், பாதாண்டினுடைய தூதர்களாக. என்ன விஷயம் சொல்லுங்கள். கிஸ்ரா மன்னனுக்கு நீங்கள் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறீங்க. ஆமாம். அதில் இப்படி எழுதியிருக்கிறீங்க. ஆமாம், முறையாக தான் நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் அவர் வந்து இப்படி எழுதியிருக்கக்கூடாது, இப்படி எழுதிருக்க விருப்பப்படுறார். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஒரு கடிதம் எழுதுகிற முறையில் நான் எழுதியிருக்கிறேன் சொல்லலான்னு சொல்கிறாங்க. அதை அவர் கிழித்து என்னுடைய தூதரினுடைய முகத்தில் அவர் வீசி இருக்கிறார். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து பல நாட்களுக்கு பிறகு இது நடக்குது, நடந்ததை அவங்க சொல்லிட்டாங்க. சொல்லும் பொழுதே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா வந்து சொல்லும்போது, நாயகமே, கடிதத்தை கிழித்து என்னுடைய முகத்தில் வீசி விட்டான் அவன் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடிதத்தை கிழித்தது போன்று அவனுடைய ஆட்சியும் கிழிக்கப்படும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சில சமயங்களில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வந்திருக்கிறது. இது ரொம்ப சொற்பம். சில சமயங்களில் இப்படி வந்திருக்கிறது. ஏன் அப்படி வந்தது என்பதற்கான ஆய்வை நான் மேற்கொண்டு பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய அற்புதம் நமக்கு புரியும். சரி, ஹைர், அது தனியான ஒரு உரை. அதில் இருந்த நுட்பம் என்ன, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயங்களில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசினார்கள்? பொறுமையே உருவான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படி நடந்து கொண்டார்கள்? தாயிஃப்ல அடிச்ச போது ரத்தம் சிந்திய போதும் கூட இன்னும் கௌமுன் லா யாரிஃபூன், என்னை அறியாதவர்கள், தெரியாம செஞ்சிட்டாங்க ரப்பே மன்னிச்சிருன்னு கேட்க இல்லையா? அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆட்சியை ஒழிண்டாங்க. இந்த ஆட்சியை ஒழித்து விடு, அவர்களுடைய ஆட்சி கிழிக்கப்படும் என்றார்கள். கிஸ்ராவினுடைய ஆட்சி ஒழிக்கப்படும், கிழிக்கப்படும் என்று சொன்னார்கள். இது நடந்து முடிஞ்சுது. அதுக்கு பிறகுதான் இவங்க வர்றாங்க. வந்து இப்படி நீங்க எங்களோட வந்துட்டுன்னு சொன்னா எங்க மன்னர் ரொம்ப நல்லவர் பாதான், உங்களை மரியாதையை வச்சுக்கிடுவார். அவரே அழைத்து போய் கிஸ்ரா மன்னிடத்தில் உங்களை அழைச்சி போய் உட்காந்து பேசுவார். பேசினா அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சுக்கிடலாம். ஏதோ ஒரு சாரி கிரி ஏதோ மன்னிப்புகளை கேட்டு லெவல் பண்ணி அதை ஒழுங்குபடுத்திடுவார். அவரும் கெட்டிக்காரர், மன்னர் பாதான் ரொம்ப கெட்டிக்காரர். அதனால நீங்க எங்கள் மன்னரோடு நீங்கள் என்ன செய்யலாம், கிஸ்ரா பாரசீகத்துக்கு போகலாம், அந்த மன்னரை போய் சந்திக்க போகலாம், அந்த சர்க்கவர்த்தியை சந்திக்க போகலாம். ஆகவே நீங்க எங்களோட புறப்பட்டு வந்துடணும் என்றெல்லாம் அவர்கள் நயமா பேசுறாங்க. அந்த பேச்சில் மரியாதை கண்ணியம் எல்லாம் இருந்தது. அதாவது அவங்கள கூட்டிட்டு போகணுமா, கைது செய்யறதுமா, கைது தான் அது, ஆனால் விலங்கு போட்டு போறதில்ல, கூட்டிட்டு போற மாதிரி. யார? உலக ரட்சகர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்துட்டு சொன்னாங்க, இப்போ எதுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா? ஆமாம், ஒரு நாள் டைம் தாங்க, நாளைக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒரு நாள் டைம், நீங்கள் தங்குங்க, உங்களுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் என்னுடைய தோழர்கள் செஞ்சு தருவாங்க, தங்கிட்டு நாளைக்கு வாங்க, நாளைக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஒரு நாள், அதுக்கு என்ன இருக்குது, நாளைக்கு நாங்கள் நல்ல பதிலாக சொல்லுங்கள், நல்ல பதிலாக நான் எங்களோட வர்றதான் நல்ல பதில், நல்ல பதிலாக சொல்லுங்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர்கள் தங்க வைக்கப்பட்டது. அவர்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை சஹாபிகள் செஞ்சு கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில் வந்தாங்க. எப்படி போகலாமா எங்கேன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யமனுக்கு போய் விட்டு நம்ம பாரசீகம், எங்களுடைய மன்னரோட பாரசீகம் போய் கிஸ்ராவை நம்ம சந்திக்கலாம். எந்த கிஸ்ரா? பாரசீகத்தினுடைய சக்கரவர்த்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறேன், எந்த கிஸ்ரா? பாரசீகத்தினுடைய சக்கரவர்த்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாரசீகத்தினுடைய மன்னன் சக்கரவர்த்தி கிஸ்ரா அவனுடைய மகனால் ஷிப்ரவகினால் கொல்லப்பட்டு போய்விட்டான் நேற்று இரவு. எங்க உள்ள தகவலை எங்க அறிவிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு கம்யூனிகேஷனும் இல்லாத காலம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த தொடர்பு சாதனங்களும் தேவையில்லை. சொல்றாங்க, உங்க சக்கரவர்த்தி கிஸ்ரா அவன் கொல்லப்பட்டு போய்விட்டான், அவனுடைய ஆட்சி கிழிக்கப்பட்டு விட்டது, நீங்க போலாம். சாதாரணமா சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் கை காலம் நடுங்குது. எப்படி நடந்து முடிஞ்சதை சொல்றாங்க, இதுதான் நடந்தது, நீங்க தாராளமா போய் சொல்லுங்க. கிஸ்ரா இருந்தா தானே பிரச்சனை, கிஸ்ராவே இல்லையே, முடிஞ்சது வேலை, அவன் மகன் ஷிப்ரவையும் கொன்று விட்டான் என்று இவ்வளவு துல்லியமாக சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க, புறப்பட்டு வந்துட்டாங்க.
யமனுக்கு வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்து என்ன ஆச்சு, எங்கே நீங்க அழைச்சிட்டு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அழைச்சிட்டு வரலையா? அவர் எங்களுக்கு அதிர்ச்சியை தந்து அனுப்பி இருக்கிறார். என்ன அதிர்ச்சி? மன்னன் கிஸ்ரா அவருடைய மகனால் ஷிப்ரவையால் கொல்லப்பட்டு போய்விட்டானாம். எப்படி நடந்தது? நமக்கு இது வரைக்கும் தகவல் இல்லையே. அப்படி கொல்லப்பட்டு போயினா அங்கேயும் தகவல் வர்றதுக்கே நமக்கு வந்து சேர்றதுக்கே எப்படி ஒரு 15-20 நாள் ஆகும். இங்கே இருந்து அங்கே போகிறதுக்கு இன்னும் நாட்கள் ஆகும். அது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது? எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் சொன்னார், நாங்கள் வந்து சொல்கிறோம், அவ்வளோதான். அப்படின்னா கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன பதில் வருதுண்டு. வந்து சேர்ந்து ஏறக்குறைய ஒரு 8 அல்லது 10 நாட்களுக்கு பிறகு பாரசீகத்திலிருந்து ஒரு தூதர் வருகிறார். ஒரு கடிதத்தை கொடுக்கப்படுது. மன்னர் கிஸ்ரா தந்தார்னு ஒரு கடிதத்தை கொடுக்குறான். திறந்து பார்த்தா மன்னர் கிஸ்ரா எழுதியிருக்கிறார் கடிதம். எந்த மன்னர் கிஸ்ரா? பாரசீகத்தை ஆளக்கூடிய புதிய கிஸ்ரா ஷிப்ரவைகி எழுதி கொள்வது. அவர் மகன் தான் இப்போ கிஸ்ரா. அந்த நாட்டை ஆள்றவங்களுக்கெல்லாம் அந்த பேர். என்னுடைய தந்தை செய்த அநீதியின் காரணத்தினால், மக்களிடத்திலே வரிப்பணத்தை கசக்கி பிழிந்ததின் காரணத்தினால், கொடுங்கோல் ஆட்சி செய்ததின் காரணத்தினால், மக்களை இம்சைப்படுத்தியதின் காரணத்தினால், அநியாயம் செய்ததின் காரணத்தினால், நீதி தவறியதின் காரணத்தினால் அவரை நான் கொன்று விட்டேன். அந்த டேட்டில் போடுறேன், இந்த டேட்டில் நான் கொன்றுட்டேன். சல்லல்லாஹு சொன்ன தேதியும் அதுவும் அப்படியே கரெக்டாக இருக்கு. பெரிய ஆச்சரியம் அது. என்னடா ராத்திரி கொல்லப்பட்டதை காலைல சொல்றாங்க, ராத்திரி கொல்லப்பட்ட செய்தியை காலையில சொல்றாங்க. எந்த தொடர்பு சாதனங்களும் இல்லாத அந்த காலகட்டத்தில். ஆகவே இப்போது நான் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன். ஷிப்ரவை எழுதியிருக்கிறார், நான் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன். எனவே என் தந்தை இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் கட்டுப்பட்டு இருந்தீர்களோ அப்படி எனக்கு கட்டுப்பட்டு நீங்களாம் இருக்கணும். இல்லைன்னா படை திரட்டி வருவேன். ஒப்புதலை நீங்க என்ன செய்யணும், எனக்கு நீங்க எழுதுங்க. அப்படியே அதிர்ச்சியத்து போயிருக்கிறார் பாதான். அவருக்கு என்ன பேசுன்னு தெரியல. அந்த கடிதத்தை தூக்கி அப்படியே வச்சார். கொஞ்ச நேரம் சிந்தனையில் இருந்தார். இருந்துவிட்டு பாதான் எழுந்து சொன்னார், என்னுடைய சபையோர்களே, நான் ஒரு செய்தியை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களோ இல்லை எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்ன முடிவுக்கு வந்திருக்கிறேன் தெரியுமா? இவ்வளவு தூரத்தில் இருந்து ஒரு செய்தியை நாம் பெறுவதாக இருந்தாலே 15-20 நாட்களாக ஆகும். நம்மையும் தாண்டி மதீனாவிற்கு செல்வதாக இருந்தால் அது இன்னும் ஒரு வார காலமாவது ஆகும். ஆக ஒரு 20-25 நாட்களாவது குறைந்தபட்சம் ஆக வேண்டிய அந்த செய்தியை, இரவில் நடந்த செய்தியை பகலிலே ஒருவர் அறிவிக்கிறார் என்றால் அது யாராக இருக்க முடியும்? வேறு யாரால முடியுமா? அதுவும் துல்லியமாக அவருடைய மகன் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி இவ்வளவும் சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க நிச்சயமா ஒரு இறை தூதராகத்தான் இருக்க வேண்டும் நான் நம்புறேன். அதனால் நான் இப்போது சொல்கிறேன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல். நான் இப்போ மதீனாவுக்கு புறப்பட போறேன். மதீனாவுக்கு நான் புறப்பட போகிறேன். நான் அவர்களை சந்திக்க வேண்டும். அவர்களுடைய திருக்கரத்தை பற்றி மீண்டும் அந்த கலிமாவை நான் உச்சரிக்க வேண்டும். அவர்கள் இறை தூதர் என்பதை நான் மீண்டும் அவர்களுடைய கரத்தை பிடித்து நான் உறுதிப்படுத்துவேன். என்னோட நீங்க யாரும் வர விரும்பினா வாங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த ஆட்சி தேவையில்லை, யார் வேணாலும் எடுத்துக்கங்கன்ட்டாங்க.
அந்த ஈமான் உள்ள வரும் பொழுது, பூரண ஈமான் வரும் பொழுது அந்த ஜோதி என்னெல்லாம் செய்து பாருங்க வேலையை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஹப்பத் உள்ள வந்துட்டேன்னு சொன்னா மற்ற எல்லாமே துச்சம். ஒரு அரசாட்சியே தூக்கி வீசிட்டு போறாங்க. அவன் சிபரவையிடம் வந்து எடுத்தாலும் என்ன, அவன் அவன் வந்து எடுத்தாலும் என்ன, அவன் யார் வந்தாலும் எடுத்தாலும் எனக்கு என்ன, எனக்கு இந்த ஆட்சி தேவையில்லை, நான் அவர்களுடைய காலடியில் அமர்ந்திருப்பதை நான் பெரிசாக கருதுகிறேன், எனக்கு அது போதும், அதுவே எனக்கு சொர்க்கம் என்று அவர் புறப்பட்டார். அவரை பார்த்தாரு. அப்போ சொன்னாங்க, நீங்களும் புறப்படுறது நான் ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்துட்டு நாங்களும் வர்றோம், கொஞ்சம் டைம் எடுங்க, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு என்ன செஞ்சிடறோம் வர்றோம். மக்கள்லையும் பிரஜைகளையும் ஒரு பெரிய இது இருந்த அரசர் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை கொடுத்தாரு. அவர் வர விருப்பப்படையில் பொறுப்பை நீ வச்சுக்கப்பா அப்படின்னு என்ன செஞ்சார், இருக்கிற பெரிய ஆள்கிட்ட என்ன செஞ்சார், பொறுப்பை கையில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருச்சமூகம் வந்து விட்டார்கள். வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் பாதார். அருமையான பெருமக்களே, இங்கே நாம் சொல்ல வந்த தகவல் சையதுனா அப்துல்லாஹி இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தைரியமும் அவர்களுடைய வீரமும் அவர்களுடைய அர்ப்பணிப்பும். அவங்க தான் போய் இந்த கடிதத்தை கொடுத்தாங்க. அந்த அர்ப்பணிப்பு என்பது இதை சொல்லவில்லை, இதற்கு பிறகு அதோடு தொக்கி நிற்கக்கூடிய ஒரு செய்தி. இதற்கு பிறகு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் நாயகம் 2.5 ஆண்டு காலம் ஏறக்குறைய ஆட்சி செய்கிறாங்க. அவங்களுடைய ஆட்சி காலம் முடிந்து அதற்கு அடுத்த ஆட்சி காலம் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே இஸ்லாமிய அந்த பெரும் படைக்கும் ரோமானியர்களுக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது. இன்னொரு சக்கரவர்த்தி வல்லரசாக இருக்கக்கூடிய ரோம் பேரரசு கைசர், அவரும் படையிலே கலந்து கொண்டிருக்கிறார். அந்த யுத்தத்திலே சையதுனா அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா கலந்து கொண்டு போரிடுறாங்க. அந்த போரிடக்கூடிய அந்த அழகும் தோற்றமும் அந்த நளினமும் தூரத்திலிருந்து கைசர் பார்க்கிறாரு, யாரப்பா இவரு, இந்த ஆள் யாரு, யுத்தண்டா அப்படியே யுத்தம் நடத்துற மாதிரி அருமையா செய்யறாரு. அவர் ஒரு ஆளுக்கு பல பேர் நகண்டு போறாங்க, அவர் பல பேரை தலையை வீசிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அவர் கொல்லப்படக்கூடாது. கைசர் சொல்றார், சக்கரவர்த்தி சொல்லுகிறார், ரோம சக்கரவர்த்தி, அவர் கொல்லப்படக்கூடாது, அவரை கைது செய்து என்னிடத்தில் நீங்க கொண்டு வந்துடணும், அவரை நான் பார்க்கணும், அவரோட நான் பேசணும். இங்கிருந்து பார்க்கும் பொழுதே அவருடைய முகத்தில் அறிவொளியும் தெரிகிறது. எனவே சரியாக கைது செய்து என்னிடத்துல கொண்டு வரணும், அவருக்கு எந்த காயம் படாமல் நீங்க பார்த்துக்கங்க, என்ன செய்வீங்களா சரி, மற்றதெல்லாம் எப்படியும் போட்டும், எத்தனை பேர் நீங்க கொல்லப்படுவீங்களோ எனக்கு தெரியாது, அவர் எனக்கு முன்னால் வந்து நிற்கணும், அவரை கொண்டு வாங்க என்று சொன்னார். ஒரு வகையாக யுத்தம் என்ன செய்யுது, அப்படி இப்படிமா யுத்தம் முடிந்தது. இரண்டு பக்கத்திலேயும் இறப்புகள் இருந்தது. இந்த பக்கம் ஷோஹதாக்கள், அந்த பக்கம் செத்து போனவங்க இருக்கிறாங்க. ரெண்டு பக்கத்திலையும் கைது செய்யப்பட்டவர்களும் இருந்தார்கள். ரெண்டு பக்கத்திலையும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முஸ்லீம்களால் கைது செய்யப்பட்ட கிறிஸ்டியன், அவங்க ரோம் பேரரசு கிறிஸ்துவ அரசாக இருந்தது, அங்கே இருந்தாங்க. அதே மாதிரி அவர்களால் ரோமர்களால் கைது செய்யப்பட்ட சஹாபிகள் தாபியன்களும் அதில் இருந்தாங்க. அதில் ஒரு ஆள் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா, அவங்களும் சிக்கிக்கிட்டாங்க, கைது செஞ்சிட்டாங்க. இப்போ எப்படியோ திட்டம் போட்டு அரசர் ரொம்ப விரும்புகிறாருங்கிறதுக்காக கொண்டு போய் நிறுத்தியிருக்கு.
அந்த நாள் கொண்டு வந்து நிறுத்த போறாங்கன்னதும் அரசபையெல்லாம் அலங்கரிக்க வைத்து அழகாக வைத்து அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே வர்றாங்க. வந்து சொன்னபோது உங்க பேர் என்ன? அப்துல்லா சொல்றாங்க. உங்க பேர் என்ன? அப்துல்லா. கைசர் கேட்கிறார். அப்துல்லா. அப்படியா? உங்களினுடைய அறிவு சோதித்து பார்ப்பதற்கு நான் விரும்புகிறேன். உங்களோட கேள்வி கேட்கலாமா? கேட்கலாம். சில கேள்விகள் கேட்டால் அதுக்கெல்லாம் அங்கன அங்கனையே பதில் வருது. அந்த பதில் சொல்றது மாத்திரமல்ல, பதில் சொல்லக்கூடிய அழகு ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த முறை, அந்த நெறி, அதுவும் அவரை ஈர்க்கிறது. ஆளும் அழகா இருக்கிறாங்க, நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கிறாங்க, ஆஜானுபாகுவா இருக்கிறாங்க. அந்த வீரத்தினுடைய வெளிப்பாடு தெரிகிறது, அறிவினுடைய வெளிப்பாடு தெரிகிறது, ஆளும் அழகு. இதை எப்படியாவது நம்ம கையில் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் இதை வச்சு நாம நாட்டை விரிவாக்கிடலாம் என்ற ஒரு திட்டமிட்டு அவர் சொன்னார், அருள் அழைக்க, நான் உங்கள்கிட்ட ஒரு செய்தியை நான் சொல்கிறேன், நாங்களே உங்களை என்ன செஞ்சிடறேன், விடுதலை செஞ்சிடறேன். உங்களை மட்டும் இல்லை, உங்களோட வந்த ஆட்களையெல்லாம் நான் விடுதலை செஞ்சிடறேன், எல்லாரும் போகட்டும். ஒரே ஒரு வேண்டுதல் மாத்திரம்தான். இந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நான் எத்தனை நூறு பேர் கைது ஆகியிருக்கிறாங்க, பல நூறு பேர் இருக்கிறாங்க கைதிகளாக முஸ்லிம்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு பெரிய